அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வுகளின் முதல் நிகழ்வாக நூல் அரும்புகள் இனிதே துவங்க இருக்கின்றது. முதலில் இந்த நிகழ்வில் பங்கு பெற வந்துள்ள குழந்தைகளுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தி வரவேற்போம். இன்றைய நூல் அரும்புகள் நிகழ்வில் நூல் விமர்சனம் செய்ய செல்வி மு. முழுமதி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முழுமதி. நான் இப்பொழுது இந்த குட்டி இளவரசன் புக்கை பற்றி நான் அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த புக்கை எழுதியவர் பேர் அந்துவன் தூசன் எக்ஸ்பரி. இந்த புக்கு பேர் குட்டி இளவரசன். ஃபஸ்ட்டு இந்த அந்துவன் தூசன் எக்ஸ்பரி பார்த்தாரு, ஒரு பாம்பு ஒரு எலியை முழுங்க மாதிரி. நம்மளும் இந்த மாதிரி வரையலான்னு யோசிச்சுட்டு எழுதுனா வரைஞ்சாரு. அது பெரியவங்ககிட்ட காட்டும் போது அது ஒரு தொப்பி மாதிரி இருந்துச்சு. உள்ளக்க அவர் அப்போ தான் சொன்னார், இது ஒரு பாம்பு யானையை முழுங்குற மாதிரி, நம்ம உனக்கு தான் படமே ஒழுங்காக வரைய வரலையே, பேசாமல் போய் படிக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு தான் படமே வரைய வர மாட்டேங்குது, நம்ம போய் பேசாமல் பைலட் ஆகலான்னு சொல்லிட்டு யோசித்தார். சொன்ன மாதிரி அவர் பைலட்டாகவும் ஆயிட்டார். பைலட்னா நல்லா விமானத்தை ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கும்போது அவர் இடையில விமானம் வந்து ஒரு பாலைவனத்தில் விழுந்துருச்சு. இந்த பாலைவனத்தில் விழுந்தனால அது அப்போ இவர் வந்து தண்ணியும் குடிக்க கொஞ்சம்தான் வச்சுருந்தாரு. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரல் பேர் குட்டி இளவரசன், எனக்கு ஒரு ஆடு வரைஞ்சி தரீங்களா அப்படின்னு கேட்டார். சரி, நம்மளுக்கு தான் ஆடு, நம்மளுக்கு தான் வரையவே தெரியாது, இப்போ எப்படி வரைகிறது அப்படின்னு யோசிச்சார். சரி ட்ரை பண்ணுவோன்னு வரையும் போது அவர் வந்து இடையில சரி நல்லா இது என்ன ஆடு இப்படி இருக்கு அப்படின்னு குட்டி இளவரசன் சொன்னான். சரி அப்படின்னா இதை பாரு அப்படின்னு சொல்லும் போது இது என்ன வித்தியாசமாக இருக்கு, நோய் வந்த ஆடு மாதிரி இருக்குது அப்படின்னு இந்த குட்டி இளவரசன் சொன்னான். அப்படின்னா இன்னொன்று வரைகிறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆடு வந்து வித்தியாசமாக மாதிரி கூணலாக இருந்துச்சு.
அப்புறம் வந்து நான் வேற ஒரு கிரகத்துக்கு நான் போயிட்டு வரேன்னு குட்டி இளவரசன் சொன்னான். அங்கே ஒரு ராஜாவை பார்த்தான் குட்டி இளவரசன். அந்த ராஜா முன்னாடி வந்து கொட்டாயிட்டனால அந்த ராஜா சொன்னார் கொட்டாயெல்லாம் விடக்கூடாதுன்னு. அதனால தான் சரி நான் ரொம்ப தூரத்துலேருந்து நான் வந்திருக்கேன், களைப்பாக இருக்காதா அப்படின்னு குட்டி இளவரசன் கேட்டான். சரி நான் வேற ஒரு கிரகத்துக்கு நான் போயிட்டு வரவா அப்படின்னு குட்டி இளவரசன் சொன்னான். ஆ வேணாம், நான் வேணா உன்னை மந்திரி ஆக்கிறவா அப்படின்னு கேட்டார் அந்த இளவரசர். ஆஹா, நீ வேணா இங்கே இரு, நான் வேணா உன்னை மந்திரி ஆக்கிறவா அப்படின்னு கேட்டார் அந்த அரசர். அப்புறம் இங்கே யாருமே இல்லை, நம்ம யார் ஆட்சி செய்கிறது அப்படின்னு அந்த குட்டி இளவரசன் கேட்டான். ஆனால் அப்போ உன்னை வேணா நீனே ஆட்சி செஞ்சுக்கோ, அந்த அந்த அதுதான் ரொம்பவே பெரிய கஷ்டமான வேலை அப்படின்னு சொன்னார். அப்புறம் வேற ஒரு கிரகத்துக்கு போனார். அங்கே வந்து ஒரு தன்னம்பிக்கைக்காரனை பார்த்தாரு. அவர் வந்து ஒரு நான் தான் ரொம்பவே அழகானவன், அன்பானவன், புத்திசாலி, தைரியசாலி அப்படின்னு அந்த குட்டி இளவரசனை புகழ சொன்னார். எதுக்கு அப்படின்னு குட்டி இளவரசன் கேட்டான். சரி நான் அதெல்லாம் புகழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேற ஒரு கிரகத்துக்கு போயிட்டான். அந்த கிரகத்தில் மொடா குடிகாரனை பார்த்தான். அந்த குடிகாரன்ட்ட கேட்டான், நீ ஏன் இப்படி குடிச்சிக்கிட்டே இருக்கன்னு. ஏன் நான் மறக்கத்தான் குடிக்கிறேன் அப்படின்னு அந்த குட்டி இளவரசன் சொன்னான். எதை மறக்க குடிக்கிற அப்படின்னு கேட்டான். குடிக்கிறது தான் மறக்க குடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டான் குட்டி இளவரசன். அப்புறம் இது சரிப்பட்டு வராது, நம்ம வேற ஒரு கிரகத்துக்கு போனோம். அங்கே ஒரு வியாபாரியை பார்த்தான். அவர் வந்து 500 கோடி 1000 கோடி நீ எண்ணிக்கிட்டே ஒரு ட்ராலை போட்டு பூட்டி வச்சுட்டான். நீ என்னத்தை தான் அப்படி என்ற அந்த குட்டி இளவரசன் கேட்கும்போது, இந்த நட்சத்திரத்தை தான் என்றேன், இதை நான் சம்பாதிச்சது, இது நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் அப்படின்னா எண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி நான் வேறொரு கிரகத்துக்கு போனான். அங்கே ஒரு விளக்கு தூண் அவன் பார்த்தான். அங்கே வந்து மொத்தமே நைட்டே நான் 1044 தடவை அங்கே மொத்தமாக நைட்டு வருமா. அதுக்கடுத்து வேற ஒரு கிரகத்துக்கு அவன் போனான். அங்கே ஒரு எழுத்தாளியை அவன் பார்த்தான். அவர் பெரிய புக்கை வச்சு எழுதிக்கிட்டே இருந்தார். ஆனால் அவர் இப்படி வச்சு எழுதிக்கிட்டே இருக்கும்போது அவன் கேட்டான், இங்கே என்ன தான் அப்படி எழுதுறீங்கன்னு. நான் எல்லாரையும் பற்றின அறிமுகத்தை நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு அவன் எழுதுனான். அவர் எழுதிக்கிட்டே இருக்கும்போது, நான் எங்கள் ஊரில், நான் என்னோடய கிரகத்தில் நான் ஒரு பூ வளர்க்குறேன். என்னோடய கிரகம் பேர் B612. அங்கே நான் ஒரு பூ வளர்க்குறேன், அதையும் நீங்கள் எழுதுவீங்களா அப்படின்னு கேட்டான். ஆனால் நான் அதெல்லாம் நான் எழுத மாட்டேன், அது கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடும், அதை நான் எழுத மாட்டேன். இந்த காற்று, கடல், அருவி, இதுதான், இதை பற்றி தான் நான் எழுதுவேன், இப்படி தான் அவன் சொன்னான். அதுக்கடுத்து அவர்கிட்ட கேட்டான். அந்த பெரியவர் சொன்னார், நீ பேசாமல் பூமிக்கு போகலாமே அப்படின்னு கேட்டான். சரின்னு அவனும் பூமிக்கு போனான். அவன் பூமிக்கு போகும்போது அவன் வந்து ஒரு தங்கக்கலை பாம்பு அங்கே பார்த்தான். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு அந்த தங்கக்கலை பாம்புக்கிட்ட அவன் கேட்டான். ஆனால் நான் அந்த தங்கக்கலை பாம்பு அப்போ சொல்லிச்சு, நீ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற இந்த பாலைவனத்தில் இருக்க அப்படின்னு கேட்டான் அப்படின்னு சொன்னான். அதுக்கடுத்து இங்கே மனிதர்கள் யாருமே இங்கே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டான். அதுக்கடுத்து அவன் அங்கே சுற்றி பார்த்துட்டு இருந்தான். அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனான். அங்கே வந்து ஒரு இது அங்கே போனால் அங்கே நிறைய பூக்கள் இருந்தது. அவன் அவனோட கிரகத்தில் வளர்த்த மாதிரி அங்கே நிறையா பூ இருந்துச்சு. அதுக்கு அங்கே போனால் அங்கே போய் இன்னும் ஒரு பூ, நிறைய பூ அங்கே பார்த்தான். அதுக்கடுத்து அங்கே ஒரு நரி அவனுக்கு ஃப்ரெண்டாச்சு. அந்த நரி கேட்டுச்சு அவனோட கிரகம் பேர் என்னன்னு. அவன் சொன்னான், அதுக்கு B612 தான் என்னோடய கிரகத்தோட பேர் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் வந்து ஒரு இங்கே அந்த நரி கேட்டுச்சு, அங்கே என்னை வேட்டையாடவங்க நிறைய மனுஷங்கள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு. இல்லை, அங்கே யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கடுத்தது ஒரு இங்கே போச்சு, கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு கிணறை பார்த்துச்சாங்க. அந்த குட்டி இளவரசன் ஒரு கிணறை பார்த்தான். அந்த கிணறு வந்து அந்த கிணறுல நிறைய தண்ணி இருந்துச்சு. அவனுக்கு தேவையான அளவு தண்ணி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான்.
குட்டி இளவரசன் பற்றி மிக அழகாய் நூல் விமர்சனம் செய்த மீ முழுமதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஸ்ரீ சாய்ராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் காலை வணக்கம். நான் படித்த புத்தகம் பெயர் தாமஸ் எடிசன். இதோட ஆத்தர் பெயர் கே பாம்ஹாம். இதில் மொத்தமாக 15 சாப்டர் இருக்குது. இதில் ஒரு சயின்ஸ் பயோகிராஃபி புக். இதில் மொத்தமாக 30 பக்கம் இருக்குது. தாமஸ் எடிசன் வந்துட்டு முதல்ல 1847ஆம் ஆண்டில் பிறந்தார். அவரோட 12 வயசில் அவர் வந்துட்டு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்க டீச்சர்கிட்ட அவர் நிறையா கொஷின்ஸ் கேட்டதுனால அவங்க டீச்சரால் அவரை கட்டுப்படுத்த முடியாமல் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க அம்மா அவரை வீட்டில் வச்சு படிக்க வச்சாங்க. அவங்க அம்மாவாலையும் அவரை கட்டுப்படுத்த முடியல. அவரோட ஃபஸ்ட் இன்வென்ஷன் 15வது வயசுலேயே செஞ்சார். அவரோட ஃபஸ்ட் இன்வென்ஷனே 14 வயசில் செஞ்ச போது அதோட பேர் வந்துட்டு ஓட் ரெக்கார்டர். அவரோட செகண்ட் இன்வென்ஷன் வந்துட்டு டெலகிராஃபி மிஷின். அதில் அவருக்கு சக்ஸஸ் நிறையா வந்துச்சு. முந்தினதோட இந்த தடவை நிறையா சக்ஸஸ் வந்ததுனால அவர் நிறையா நிறையா இதை செய்ய ஆரம்பித்தார். அவர் தேர்டாக அவர் வந்துட்டு ஒரு மேரி பண்ணிக்கிட்டார். அதில் அவர் வந்துட்டு ஒரு பல்பை கண்டுபிடிச்சாரு. அது வந்துட்டு அதில் ஜோசப் ஸ்வானுன்றவர் வந்துட்டு அவரும் ஒரு பல்பை கண்டுபிடிச்சாரு. ஸ்வானுன்றவர் வந்துட்டு ஒரு ராடு ஃபிலமெண்ட்டை உள்ளக்க வச்சு கண்டுபிடிச்சாரு. எடிசன் பல்பு வந்துட்டு லூப்பில் வந்துச்சு. அப்போ அவங்க ஒய்ஃப் அதுக்கடுத்து இறந்து போனதுக்கப்புறமா அவர் அப்பையும் அவரோட மனம் தவறாமல் இன்னும் நிறையா இன்வென்ஷனாக கண்டுபிடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அவர் கெனட்டோஸ்கோப்புன்ற ஒரு இன்வென்ஷனை கண்டுபிடிச்சாரு. அந்த கெனட்டோஸ்கோப்பில் நிறையா ப்ராஃபிட் அவர் கிடச்சிச்சு. அதுக்கடுத்து அவர் இன்னொரு மேரி பண்ணிக்கிட்டார். அப்புறமா அவர் மென்லோ பார்க்குன்ற ஒரு இடத்துக்கு போனார். அந்த இடத்துல அவர் ஒரு பெரிய லேப்ரேட்டரியை உருவாக்கி அவருக்கு நிறைய அசிஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டாரு. அப்புறமா அவர் வந்துட்டு ஒரு நிக்கல் அயன் பேட்ரின்ற ஒரு பேட்டரியை கண்டுபிடிச்சாரு. அதை காரு பைக்கு அந்த மாதிரி அந்த காலத்தில் போட ஆரம்பித்தாங்க. இப்போ உள்ள சயின்டிஸ்ட்டு அதை ரீமாடல் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க.
இதுவரையும் தாமஸ் 2 வருஷம் கழித்து இறந்து போயிடுறாரு. அவரோட வயசு 84. அவர் இறந்த வருஷம் 1991. அவர் மொத்தமாக 1093 இன்வென்ஷன்ஸை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் இல்லாமல் இன்றைக்கி லைட் இல்லை, பல்ப் இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை, சினிமா இல்லை, எதுவுமே இல்லை. ஏன் நம்ம இந்த ஹாலில் உட்காந்துருக்காங்க, அந்த லைட்டும் இல்லை, நான் பேசுகிற மைக்கும் இல்லை. நன்றி.
தாமஸ் எடிசன் பற்றி மிக அழகாய் நூலுமர் செய்த ஸ்ரீ சாய்ராம் அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து RAP Darshith அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Good morning to all. My name is R.A.P. Darshit. My school name is Sri Ramakrishna Sarada Vidyalaya Matriculation School. I will share you about the When I Grow Up. His book authored by Milan Joyce and his illustration by Lizzie Wagley. When I grow up, I will be a famous. I will be a rock star. I will wear a sparkly, sparkly silver dress and play an electrical guitar. And when I grow up, I will be a royal. Maybe I will get a king. I will pirate and when I grow up, I will join a pirate crew. We will look for clues of our special maps and dig up treasure too. With small and big imagination, is anything is possible. Thank you to all.
மிக அழகாய் நூலுமர் செய்த தக்ஷித் அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து காவியதர்ஷினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் காவேரிஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். பள்ளியின் பெயர் மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. புத்தகத்தின் பெயர் விசிலடிக்கும் சைக்கிள். கதையின் பெயர் சூ சூ. இதை எழுதியவர் உதயசங்கர். ஒரு ஊரில் ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. அந்த நாய்க்குட்டிக்கு பேரே கிடையாதாம். அது எதையோ எதையோ சாப்பிட்டு எப்படியோ வளர்ந்துடுச்சாம்.
அதை பார்த்து எல்லாரும் சூச்சூன்னு விரட்டுவாங்களாம். அதை பார்த்து முதல்ல அந்த நாய்க்குட்டி பயந்துச்சாம். பிறகு சூச்சு தான் தன்னோட பேர்னு அதுவாகவே நினச்சிக்கிச்சாம். அது போகிற வழியில் ஒரு வண்ணத்து பூச்சியை பார்த்துச்சாம். வண்ணத்து பூச்சியிடம் போய் என் பெயர் என்ன என்று கேட்டுச்சாம் அந்த நாய்க்குட்டி. எனக்கு தெரியாது என்று தன்னோட சிறகுகளை வைத்து மேலும் கீழும் அடித்து தெரியாது என்று சொன்னிச்சாம் அந்த நாய்க்குட்டி. இது கூட தெரியாதா, என் பெயர் சூச்சு என்று சொன்னிச்சாம் அந்த நாய்க்குட்டி. மழை பெஞ்சு தேங்கியிருந்த தண்ணீரை பார்த்து என் பெயர் என்ன என்று கேட்டுச்சாம் அந்த நாய்க்குட்டி. கேட்டப்ப காற்றில் தண்ணீர் அலைத்து எனக்கு தெரியாது என்று சொன்னிச்சாம். இது கூட தெரியாதா, என் பெயர் சூச்சு என்று சொன்னிச்சாம். பக்கத்தில் அந்த தெருக்குள்ளே நுழைஞ்சிச்சான். அங்கே பார்த்து ஒரு பையனை பார்த்துச்சான். அந்த பையனும் இதை பார்த்து சூச்சூன்னு கத்துனான், சூச்சூன்னு கத்துனானாம். அந்த ஜூன் ஜூன் பவ் பவ் அதான் என் பெயர் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே அந்த நாய் சொன்னிச்சான். ஆனால் அதை கேட்க அந்த பையன் இல்லையாம், அவன் ஓடிட்டானாம். என் பெயர் என்ன, என் பெயர் சூச்சு, என் பெயர் என்ன, என் பெயர் சூச்சு பாடிக்கொண்டு உணவை தேடி ஓடியது நாய்க்குட்டி. நன்றி.
மிக அழகாய் நூல் விமர்சனம் செய்த காவியதர்ஷினி அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து நூல் விமர்சனம் செய்த குழந்தைகளுக்கு நற்சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நூலகர் மற்றும் தகவல் அலுவலர்கள் இணைந்து வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக மீ முழுமதி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். தர்ஷித். காவியதர்ஷினி. தம்பி வாங்க, இங்க வாங்க, வாங்க, சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நூல் அரும்புகள் நிகழ்வில் பங்கு பெற்ற குழந்தைகளுக்கு மனமார்ந்த நன்றிகள்.